இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்லுகிறது. யோவான் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி கடத்தப்பட்ட வானூர்தி அமெரிக்காவில் உள்ள பென்டகனில் மோதிய போது அங்கே மக்கள் மற்றும் அங்கு வேலை செய்தவர்கள் உள்ளே இருந்தனர். அவர்கள் அங்கு அந்த பிளேன் மோதியதால் உண்டான பயங்கரமான புகை மண்டலத்திற்குள் சிக்கி புகை அவர்கள் கண்களை மறைத்தபடியால் வெளியே வர முடியாமல் மிகவும் அவதிக்குள்ளாயினர். அவர்கள் அங்கு மூச்சு கூட விட முடியவில்லை. அப்பொழுது ஐசக் ஹூப்பி எனும் போலீஸ் அதிகாரி உள்ளே ஓடிப்போய் உயிரோடு மக்கள் இருக்கின்றனரா என்று தேடினார். உள்ளே இருக்கும் நிலவரத்தை கண்டவுடன் சற்று வெளியே வந்து, என் சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்தை பின்தொடர்ந்து வாருங்கள் என திரும்ப திரும்ப உரத்த சத்தத்தோட கூறிக்கொண்டே இருந்தார். அவருடைய அந்த சத்தத்தை கேட்டு அவர்கள் வெளியே வந்தனர். உள்ளே ஒன்றுமே தெரியாத புரியாத நிலையில் இருந்த அவர்கள் அந்த சத்தத்தை கேட்டு வெளியே வந்து உயிர் தப்பினர். ஆம், என கருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட என் சத்தத்தை கேட்டு என் பின்னே வாருங்கள் என வழி தவறி போன ஆடுகளை நோக்கி அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்தின் பாவத்திலும் துன்பத்திலும் இருந்து வெளியே வர முடியாதபடி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்து என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கிறார். அப்படி அவருடைய சத்தத்தை கேட்டு வரும்போது நாம் பத்திரமாக கரை கொண்டு சேர்க்கப்படுவோம். சாமுவேல் தேவ சத்தத்தை கேட்டான். ஆனால் ஆசாரியனாகிய ஏலி அவனை அறிவுறுத்தும் வரையில் அது தேவனுடைய சத்தம் என்பதை அறியாதிருந்தான். நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டுமானால் நாம் அவருடையவர்களாக இருக்க வேண்டும். இயேசு சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று. தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் முழுவதும் தங்களை தேவனுக்கு அர்ப்பணித்தவர்கள். அதாவது அவர்கள் தேவ கிருபையினால் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டவர்கள். இந்த ஆடுகள் தான் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அது அவரின் சத்தம் என்று புரிந்து கொள்கிறது. ஏனென்றால் அவரை அவர்கள் மேய்ப்பராக அறிந்திருக்கிறார்கள். நாம் அவருடைய சத்தத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் அவருடையவர்களாக, அவருக்கு சொந்தமானவர்களாக இருக்க வேண்டும். அதிக நேரம் நாம் தேவனோடு நெருங்கி உறவாடுவதினால் மற்றும் அவர் வார்த்தையில் அதிக நேரம் செலவிடுவதால் அவரின் சத்தத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் அவரின் வழி நடத்துதலையும் நாம் அறிந்து கொள்ள முடியும்.
ஆம் பிரியமானவர்களே, நமது விசுவாச ஓட்டத்தில் நமது காதுகளில் விழும் சத்தங்களை குறித்தும் அவற்றுக்கு நாம் எப்படி செவி கொடுத்து நடக்கிறோம் என்பதை குறித்தும் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். அதிகாலையில் நாம் தேவனுடைய முகத்தை தேடும் போது கர்த்தரின் சத்தம் நம் காதுகளில் கேட்கும். அவருடைய வார்த்தையை வாசிக்கும் போது அவர் நம்மோடு பேசுவதை நாம் உணர முடியும். அதன்படி நடக்க நமது வழியை ஆயத்தம் செய்ய முயற்சிக்கிறோமா? அல்லது தேவ வார்த்தையின் சத்தத்தை கேட்டும் காதிருந்தும் கேளாதவர்களைப் போல மனித ஆலோசனை, தீய சம்பாஷணை போன்றவற்றிற்கு நமது செவிகளை திறந்து பரிசுத்த ஆலயமாகிய நம் சரீரத்தை கரைப்படுத்துகிறோமா? வரும் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளும்படி தேவ சத்தத்தை கேட்போம், காப்பாற்றப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்முடைய சத்தத்தை கேட்டோம் ஆடுகளாக ஆண்டவரே, அப்பா அதன்படி நடக்கிற ஆடுகளாக ஆண்டவரே எங்களை நீர் அப்பா ஸ்தோத்திர வழி நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறேன். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்பா ஆண்டவரே, நீர் கதவை தட்டும் போது நாங்கள் திறந்து கொடுக்கிறவர்களாக உம்முடைய சத்தத்தை சரியாய் புரிந்து கொள்கிறவர்களாக காணப்பட உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.